Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம அப்ஸ்டார், அதாவது ஸ்டெப்புக்கு ஸ்டேர் கேஸ் கேறி போகிற ஸ்டெப்புக்கு சைடில் லோ பட்ஜெட்டில் எம்எஸ் பைப் யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஹேண்டில் அடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு ஒன்றரை ப்ளஸ் ஒன்றரைக்கு முக்கால் ரெண்டே ஸ்கொயர் டியூப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேஜ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் என்னென்னா பேஸ் பிளேட் யூஸ் பண்ணியிருக்கோம் நாலுக்கு நாலு, ப்ளஸ் ஆங்கிள் போல்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம லோ பட்ஜெட்டில் ஒரு பார்க்க லுக்காகவும் இருக்கணும், பட் பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம ஸ்டேர் கேஸ் கேர் சைடில் டிசைன் கொடுத்து ஹேண்டில் அடிச்சிருக்கோம். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஸோ போர் அடிக்காமல் பாருங்கள். ஸோ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டாப்பு ஃபினிஷிங் ஹேண்டில், அதாவது நம்ம கைப்பிடிக்கிற ஹேண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு ஒன்றரை கொடுத்துருக்கோம். ப்ளஸ் காலும் பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு ஒன்று கொடுத்துருக்கோம், இடையில ஒன்றரைக்கு முக்கால் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அந்த ஒன்றரைக்கு ஒன்றரை ஹேண்டில் டாப்பில் கொடுத்துட்டு அது கீழே இருக்கிறது எல்லாமே ஒன்றரைக்கு முக்கால் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது எதுக்காகனா அப்படி அப்போ கொடுக்கும்போது நமக்கு உள் பாகம் ஃபினிஷிங்காக வந்துடும். அதே மாதிரி வெல்டிங் அடிக்கவும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் லுக்காக இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சென்டரில் சென்டரில் அதாவது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி அடித்து பாக்ஸுக்குள்ளே ஒரு பாக்ஸ் அடித்து நாங்கள் கொடுக்குறோம். அது எதுக்காகனா ஃபுல்லாக ப்ளைனாக இருந்தாலும் லுக் இருக்காதுன்றதுக்காக சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி அடித்து கொடுக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உனக்கு சிம்பிளாக தான் இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். பட் பெயிண்டிங்கெல்லாம் வந்து லாஸ்ட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு பெயிண்டிங் வரும்போது அதே நல்லா லுக்காக எடுத்து காமிக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் ஒன்று அடிச்சுட்டு அதுக்குள்ளே அளவு டிவைட் பண்ணி சின்னதாக சின்ன பாக்ஸ் அடித்து செட் பண்ணிகிட்ருக்கோம். பாக்ஸ் செட்டிங் தான் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு லென்த்து மட்டும் ஒன் சைடு நாற்பத்தஞ்சு அடி, இன்னொரு சைடு ஒரு முப்பத்தஞ்சு அடியும் லென்த் இருக்கும். ஸோ ஹெவி ஃபுல் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், டாப்பில் ஒரு லேயர் ஓட்டி ப்ளஸ் ஒரு நாலு லேயர் ஒன்றரைக்கு முக்கால் ஓட்டியிருக்கோம். ஒன் சைடு ஸ்டெப்புனா ஒன் சைடு ப்ளைன் பாகம் தான். ஸோ அந்த ப்ளைன் சைடு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டிசைன் தான் கொடுக்க போகிறோம். டாப் ஹேண்டில் ஓட்டி கீழே ஒரு மூணு ஒன்றரைக்கு முக்கால் ஓட்டிட்டு சென்டர்லலாம் நம்ம பாக்ஸ் ஸ்டைலில் பாக்ஸ் ஷேப்பில் டிசைன் கொடுக்க போகிறோம்.
காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு split level plus water wall use பண்ணி தான் செட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பிளேட் அடித்து ஆங்கிள் போட்டு தான் செட் பண்ணிகிட்ருக்கோம். ஆங்கிள் போட்டு எதுக்காக செட் பண்ணுறோன்னா ஷேக்கிங் இருக்காது. ஆங்கிள் போட்டு கொஞ்சம் காங்கிரீட் போட்டாலும் நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா அதை டிவைட் டிவைடாக விட்டுருக்கோம். அதாவது சென்டர் கேப் விட்டு பாக்கியெல்லாம் ஸ்கொயர் ஸ்கொயராக பைப் அடிச்சிருக்கோம். சென்டர் பாக்ஸ் மட்டும் ரெண்டு பாக்ஸ் அடித்து வைக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இதோட ஃபினிஷிங்கு. இனிமேல் ஃபினிஷிங் வரும். ஸோ இப்போ மீடியம் ஃபினிஷிங்கில் நிறுத்தியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம பாக்ஸ் எடுத்து செட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் பாக்ஸ். உங்களுக்கு பார்த்தா அது பெரிய பாக்ஸ் ஒன்று அடித்து அது கீழே சின்னதாக சென்டர் பாக்ஸ் கொடுத்து செட் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ இதுதான் அந்த சின்ன பாக்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி டிவைட் பண்ணி தான் அடிச்சிருக்கோம். நம்மளாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் அளவு வைக்கல. அந்த பாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டிவைடிங்கில் ஒரு அளவு எடுத்து நாங்களாம் ஒரு சின்னதாக ஒரு அளவு எடுத்து அதை வச்சு அடித்து வச்சுருக்கோம். மேக்ஸிமம் ஸ்டார்டிங்கில் ஸ்பாட் அடித்து செட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் ஃபுல் அடிப்போம். ஸோ இப்போ ஃபுல் வெல்டிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. ஃபுல் வெல்டிங் அடித்து முடிச்சிட்டோன்னா கிளியராக கிரைண்ட் பண்ணிடும். ஒரு ஹோல்ஸ் இல்லாமல் கிளியராக கிரைண்ட் பண்ணிடும். அதுக்கு மேலே நம்ம பாடி ஃபில்லர் அதாவது மெட்டல் பேஸ்ட் போட்டு ப்ரைமர் பெயிண்ட் அடிச்சிட்டோன்னா பக்கா செட்டிங் ஆயிரும். ஸோ கீழே அந்த சிங்கிள் சைடு ஒர்க் முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டீல் பால் தான் செட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டீல் பால் எப்படி செட் பண்ணுறதுன்னு கிளியராக சொல்லியிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸ்டீல் பால் செட்டிங் பண்ணி தான் இப்போ பார்க்குறோம். ஸ்டீல் பாலை பொறுத்த வரைக்கும் எம்எஸ் பைப்பில் நம்ம எவ்வளோ தான் வச்சு வெல்டு அடித்தாலும் அது ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ அந்த ஸ்டீல் பாலுக்கும் எம் எம்எஸ் பைப்புக்கும் வெல்டு அடிக்கும்போது அந்த இடம் ஓட்டையான மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் பிரச்சனை இல்லை இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எம்எஸ் பைப் ஒன்றரை இன்ச் எம்எஸ் பைப்புக்குள்ளே போகிற மாதிரி சின்னது பைப்போ அல்லது பட்டை பீஸோ ஏதோ கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி கரெக்டாக அதை உள்ளே உள்ளே போய் லாக் ஆகிற மாதிரி வச்சு ஸ்பாட் பண்ணிக்கிறோம். அது ஸ்பாட் பண்ண பின்னாடி என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஸ்டீல் பா ஸ்டீல் பால் இருக்குங்களா, அதுக்கு உள்ளே போகிற மாதிரி நெட்டு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம அந்த ஃப்ளாட்டில் நெட்டு போல்ட் அடிக்க போகிறோம். ஸோ இந்த ஃப்ளாட்டில் நெட்டு போல்ட் அடிச்சிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீல் போல்ட்டை அதுக்கு மேலே அந்த பேஸ் போட்டு செட் பண்ணிட்டோன்னா பார்க்கவும் நீட்டாக இருக்கும், வெல்டு அடித்ததும் தெரியாது, பெயிண்டிங்லாம் வரும், பக்கா ஃபினிஷிங் ஆகிருக்கும். ஸோ அதை பற்றி தான் இப்போ ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம அந்த பட்டைக்கு மேலே அந்த நெட்டு போல்ட்டை வச்சு வெல்டு அடிச்சிட்டோம். ஸோ ஸ்பாட் அடித்ததுக்கப்புறம்னா ஃபுல் வெல்டிங் அடிச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பேஸ், அதாவது ஸ்டீல் பேஸ் போட்டு நம்ம அதுக்கு மேலே அந்த பால் த்ரெட் பாலை போட்டு செட் பண்ண போகிறோம். ஸோ அந்த த்ரெட் பால் உள்ளே போய் பக்காவாக செட் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னா வெல்டிங் அடித்ததே தெரியாது, பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். ஆனால் நம்ம த்ரெட் பால் எப்போ வேணால் கழட்டி எடுத்துக்கலாம், ஆனால் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னென்னா ஸ்பாட் அடிக்கிறவே இது கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்கவும் லுக்காக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெல்டிங்லாம் அடிச்சிட்ருக்கோம். வெல்டிங் அடித்து முடித்ததும் அந்த பேஸ் போட்டு கரெக்டாக சென்ட்ரு வர மாதிரி பாலை அந்த ஈட்லேயே பாலை தட்டிக்கிட்டோன்னா கரெக்டாக சென்ட்ரு கிடச்சிரும். ஸோ அந்த பேஸை போட்டு கரெக்டாக நம்ம அந்த பால் அடிக்கணும், அதாவது பாலை த்ரெட்டில் செட் பண்ணணும்.
ஃபுல் வெல்டிங் அடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணோம்னா அந்த பேஸை போட்டு நம்ம அந்த பாலை த்ரெட்டில் பாலை போட்டு கிளியராக செட் பண்ண போகிறோம். ஸோ அது ஹீட்டாக இருக்கும் போதே நம்ம பாலை போட்டு செட் பண்ணிட்டோம்னா அது கரெக்டாக சென்ட்ரு இல்லாட்டியும் நம்ம லைட்டாக தட்டினா சென்ட்ரு கிடச்சிரும். ஸோ அதுக்காக செட்டிங் தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி பண்ணோன்னா நமக்கு அந்த பேஸுக்கும் ஸ்டீல் பேஸும் ப்ளஸ்ஸு ஸ்டீல் பேஸ் பார்த்திங்கன்னா நைஸாக தான் இருக்கும். ஸ்டீல் பேஸுக்கும் அந்த எம்எஸ் பைப்புக்கும் வெல்ட் அடிக்கிற வேலையும் இருக்காது. அதே மாதிரி ஃபினிஷிங்காக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. நமக்கு தேவைப்படும் போது இந்த பாலை கழட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி பெயிண்டிங்கெல்லாம் வந்துச்சுன்னா பக்காவும் ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறோம். நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க பாலை அதில் ஸ்பாட் அடிச்சுட்டு கிரைண்ட் பண்ணி பாலிஷ் பண்ணி, அதை விட இது பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டேர் கேஸ் ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.